ஆச்சாரியன் தான் இந்த Daya Devi வழி நடத்துறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா நம்ம கிட்ட தயையை பத்தி எடுத்து சொல்ற, அப்புறம் தயை கிட்ட போய் நம்ம பத்தி எடுத்து சொல்ற, இதோ இவன் சரணாகதி பண்றான், இவன் அக்கிஞ்சரன், இவனுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னு தயை கிட்ட போய் நம்மளை பத்தி எடுத்து சொல்றார். அதனால ஆச்சாரியன் எந்த வழி காமிக்கிறாரோ அந்த வழி தயா போயிடுறாரு. நீர் என்ன சொல்றாலும் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Daya Devi நடக்கிறார். அப்ப இதை வச்சு பார்த்து சுவாமி தேசிகன் அழகா ஒரு ஸ்லோகம் சாதிக்கப்படுறாரு. இப்போ இந்த ஸ்லோகத்துல என்ன விஷயம் கேட்டா, நம்மளுடைய சம்சார சாகரத்திலிருந்து தவிச்சுன்னு இருக்கிற நம்மை கரை சேர்த்து வைக்கிறவர் Daya Devi. கரை சேர்த்து வைக்கிற கப்பல் மாதிரி, தோணி மாதிரி இருக்கார் Daya Devi. ஆனா ஒரு தோணி தானா போகாது இல்லையா, அதை இயக்குபவர் யாராவது ஒருத்தர் வேணுமோ இல்லையோ, அது ஆச்சாரியர்கள் தான் அந்த படகை செலுத்தி அப்படியே சம்சார சாகரத்தினுடைய அந்த பக்கத்துல இந்த தோணி மூலமாக நம்மை கொண்டு சேர்க்கிறவர். இப்படி ஒரு ஆச்சாரிய சம்பந்தத்தையும் நமக்கு Daya Devi தான் கொடுக்கிறார் அப்படிங்கிறதுனால அவருடைய பெருமையாக இந்த ஸ்லோகம் இருக்கு. பவ ஜலதிகதானாம் போதபாத்திரி பவித்ரி. பவனா சம்சாரம், சம்சாரங்கிற ஜலதியில, சம்சாரங்கிற சமுத்திரத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கு ஒரு தெப்பமாக, ஒரு போத்த பாத்திரியாக, தோணியாக நீ இருக்கிறாய் அப்படிங்கிறார். பவ ஜலதிகதானாம் துவந்த வாதாஹதானாம் அப்படின்னு முகுந்தமாலையில் அழகா ஒரு ஸ்லோகம். சம்சார சாகரத்துல இருக்கிற வாழ்க்கெல்லாம் சரணமேகா, ஒரே சரணமாக இருக்கக்கூடியது விஷ்ணு போதகா, பகவான் விஷ்ணு அப்படிங்கிற தெப்பம் தான் அப்படின்னு அதுல வரும். இப்போது Daya Devi தான் ஓடமா இருக்கார். அந்த ஓடத்தை செலுத்துபவராக, ஓடக்காரராக யார் இருக்கான்னு கேட்டானா ஆச்சாரியர்கள் தான் இருக்கார் அப்படின்னு சொல்ற. இந்த தயா அப்படிங்கிற ஓடத்தை அவர்கள் தான் செலுத்துகிறார்களாம். எம்பெருமானுடைய தயை இந்த பக்கம் வரும், எம்பெருமானுடைய தயை அந்த பக்கம் வரும். நமக்கு பல விதமா சொல்றாங்க இல்லையோ. அர்ச்சிராதிகதியில எம்பெருமானுடைய தயை வரும், அத்திம ஸ்மிருதியில எம்பெருமானுடைய தயை வரும், சரணாகதி வரும்போது எம்பெருமானுடைய தயை வரும்னு பல விதமாக தயை வரும் தயை வரும் நமக்கு சொல்லிட்டு இருக்கா. ஆச்சாரியர் சொன்னா Daya Devi வருவா அப்படின்னு கேட்டா, அந்த ஓடமானது எப்படி ஓடக்காரன் சொன்ன வழி போயின்னு இருக்குமோ அதே மாதிரியாக அந்த தயாங்கிற ஓடத்தை செலுத்துபவர்களே இவர்கள் தான், ஆச்சாரியர்கள் தான். ஆச்சாரியர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்வதற்கு எம்பெருமான் காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இப்படியாட்டா பகவத் ராமானுஜர்கிட்ட ஸ்ரீ ரங்கநாதன் ஸ்ரீரங்கத்துல தன்னுடைய பொறுப்பு மொத்தத்தையும் ராமானுஜர்கிட்ட ஒப்படைச்சிட்டான். நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்கிறேன் அப்படின்னு விட்டான். நீ உடையவர் என்று என்னுடைய சொத்துக்கும் மொத்தத்துக்கும் நீர் தான் உடையவர், நீ இந்த விபூதி மோட்ச விபூதி மொத்தம் உனக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாராம். அந்த மாதிரி ரீதியில எம்பெருமானுடைய தயையை வழி நடத்துபவர்களே ஆச்சாரியர்கள்.